மறைஞ்சு போன ஒரு கோயில், அதோட ஆச்சரியமான கதைய பத்தி தான் நாம் இப்ப பார்க்க போறோம். சென்னை நங்கநல்லூர்ல லக்ஷ்மி நரசிம்மருக்கு ரொம்ப விசேஷமான ஒரு கோயில் இருக்கு. பல நூறு வருஷமா பூமிக்கு அடியில புதைஞ்சிருந்த அந்த ரகசியம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? நம்ம இன்னைக்கு பாக்குற இந்த கோயிலோட கதை ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிக்கல.
சரியா 1975ல இதே இடத்துல ஒரு புது கிருஷ்ணர் கோயில் கட்ட ஆரம்பிச்சாங்க.
அப்பதான் வேலை செய்யும்போது பூமிக்கு அடியில யாருமே எதிர்பார்க்காத ஒண்ணு கிடைச்சது.
ஆவணங்களையெல்லாம் செக் பண்ணி பார்த்தா அது 1500 வருஷம் பழமையான பல்லவர் கால கோவில்னு தெரிஞ்சுது.
ஜமதக்னிங்கிற ஒரு பெரிய முனிவர் நரசிம்ஹரோட உக்கிரமான ரூபத்தை பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டார். ஆமா, பக்தன் பிரகலாதனுக்காக தூணை பிளந்துட்டு வந்தாரே, அந்த தரிசனம் தான் அவருக்கு வேணும்னு கேட்டார். அவரோட யாகத்துல நரசிம்மரும் தோன்றினார். அப்போ அந்த முனிவர் ஒரு வரம் கேட்டார்.
இந்த தரிசனம் எனக்கு மட்டும் இல்ல, உலகத்துல இருக்கிற எல்லாருக்குமே கிடைக்கணும்னு கேட்டிருக்காரு.
அவர் கேட்ட மாதிரியே நரசிம்மர் லக்ஷ்மி தேவியோட ரொம்ப சாந்தமான ரூபத்துல காட்சி கொடுத்தார்.
இங்க மூலவர் 5 தலை நாகம் மேல யோக நிலையில உட்கார்ந்திருக்கார். இது ரொம்பவே அபூர்வமான கோலம். மேல 2 கையில சங்கு சக்கரம், கீழ வலது கை அபயமுத்திரை, இடது கை லக்ஷ்மிய அணைச்சிருக்கு.
இது மட்டும் இல்ல, இந்த கோயில்ல ரங்கநாதர், நர்த்தன கிருஷ்ணர்னு இன்னும் நிறைய சன்னதிகள் இருக்கு.
பக்தர்களோட வேண்டுதலுக்கும் நம்பிக்கைக்கும் இங்க ரொம்பவே சக்தி இருக்குன்னு சொல்றாங்க. இங்க வந்து மனமுருகி வேண்டிக்கிட்டா நீங்க நினைச்சது எல்லாமே நடக்கும் ஒரு நம்பிக்கை இருக்கு.
கோயில்ல இருக்கிற சக்கரத்தை மேல கைய வச்சு உங்க கோரிக்கைய சொன்னா போதும், அது கண்டிப்பா நடக்கும். நிறைய பேர் கிருஷ்ணருக்கு வெண்ணையோ நரசிம்மருக்கு புத்தாடையோ நேர்த்திக்கடனா சாத்துறாங்க.